அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் வெற்றி அடையும் சூட்சமங்களை பார்க்க போறோம். கன்னி என்றாலே புதனோட ஆட்சி வீடு, புதனுடைய கர்மாவை பெற்று பிறந்தவர்கள். அந்த கர்மா என்ன, எதை நாம தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில சக்சஸ் ஆகலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவு இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், astham natchathiram 4 பாதங்களும் இருக்கும். chithirai natchathiram முதல் பாதம், 2ஆம் பாதம் மட்டும் இருக்கும். இதுல உத்திரம் நட்சத்திரமாகவே பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க முழுமையாக புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். ஸோ கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தாலையும் பொதுவாகவே கடின உழைப்பாளிகள். எப்படிப்பட்ட உழைப்பு செலுத்துவாங்கன்னாக்க தன்னுடைய புத்தியால தான் அந்த உழைப்பை செலுத்துவார்கள். அதாவது இன்டலாக்சுவல் ஒர்க் அந்த மாதிரிதான். அதாவது கையை காலை பயன்படுத்தி ஹார்ட் ஒர்க்ன்றது இந்த மாதிரி இருக்காது. மென்டல் ஒர்க் தான் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். எந்த ஒரு ஒர்க்கு செஞ்சாலும் நேர்த்தியா செய்வாங்க. மென்டல் ஒர்க்குனாலையும் பொறுமையா செஞ்சு நேர்த்தியா செய்வாங்க. சுத்தமா செய்யணும், எந்த ஒரு வேலையும் சுத்தமா இருக்கணும், அந்த வேலை பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க குறிப்பா மற்றவர்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பதில் வல்லவர்கள். மற்றவர்களுடைய பிரச்சனையை அழகா தீர்த்து வைப்பாங்க. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனைனாக்க எல்லா வகையிலுமே குழம்பி தவிப்பார்கள். அது காதலாகட்டும் அல்லது வேற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனை, வேலை பிரச்சனை, இப்படி எது இருந்தாலுமே ரெண்டு ரெண்டு முறை செய்யக்கூடியது மாதிரி ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க இவங்க ஒரு கைடன்ஸ், ஒரு நல்ல பர்சன் கிட்ட கைடன்ஸ் கேட்டுக்கிறது நல்லது. தன்னுடைய கைடன்ஸே கேட்காம மற்றவங்க கிட்ட ஒரு கைடன்ஸ் கேட்டு செயல்படுறது மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு. சொல்ல போனாக்க இப்போ அந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்தவங்க இந்த புதனுடைய கர்மாவை கொண்டவர்கள் அப்படின்னு நாம சொல்லியிருக்கிறோம். புதன் கர்மான்னா என்ன அப்படின்னாக்க பாத்தீங்கன்னாக்க புதனுடைய காரகத்துவம் என்ன? ஆடை, அக்ரி, கம்ப்யூட்டர், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங்கு, நிதி சம்பந்தமான அலுவலக பணி, ஸ்டேஷனரி, இந்த மாதிரியான பணிகள், ஆசிரியர் பணி, வாக்கால் பிழைக்கக்கூடிய பணி, இதெல்லாம் வந்து புதனுடைய கர்மாவை சேர்ந்தது. இந்த மாதிரியான தொழில்கள்ல பெரும்பாலும் இருப்பாங்க. அப்படி புதனுடைய ஆட்சி அல்லது நல்ல ஸ்தான பலம் பெற்று அவர்களுடைய சுய ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கிறாருன்னா அவங்க கண்டிப்பா ஆசிரியர் பணியாவோ அல்லது கவுன்சிலராவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், காமர்ஸ் குரூப் படிச்சு ஒரு கம்பெனில வந்து இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் மேனேஜரா இருக்கலாம், அல்லது கம்ப்யூட்டர்ல பெரிய ஆளா இருக்கலாம், வெளிநாட்டுல இருக்கலாம், பிறப்பிடம் விட்டு வெளியூர்ல பிழைக்கலாம். இந்த மாதிரியான அந்த மாதிரியான வேலைகளை மட்டும் செய்வாங்க. சரி, இது வேலை விஷயமா புதனுடைய கர்மா ஓகே. இதை நான் என்ன செய்யணும் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா அது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அதே போல பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கை ரொம்ப பாதிக்குது, அதுதான் இங்க பிரச்சனையே. சோ புதன் வந்து பாத்தீங்கன்னாக்க காதலை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட. சுக்கிரன், புதன், புதன்னாவே நண்பர்கள், காதல், இதெல்லாமே வரும். இப்போ பாத்தீங்கன்னாக்க kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அவங்க சின்ன வயசுல ஒரு பால்ய காலத்துல சரி, ஒரு காதலை கடந்து வராம வாய்ப்பே இல்லை. ஒரு காதலை கடந்து வந்திருப்பாங்க. அது சக்சஸ் ஆயிருக்கலாம் அல்லது ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். அதுக்கப்புறமும் காதல் வந்திருக்கும். பொதுவாகவே இந்த புதனுடைய கர்மாவை கொண்ட kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு காமமும் காதலும் அதிகமாக இருக்கும். ஆனா அது கிடைக்காம இருக்கும். அதாங்க முக்கியமான விஷயம். காமம் இருக்கும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். வாழ்க்கை துணைவர்கிட்ட இப்படிலாம் இருக்கணும், ஜாலியா இருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்ப்புலாம் நிறைய இருக்கும். அன்பார்ச்சுனேட்லி இவங்களுக்கு அது கிடைக்காது. அப்போ ஒரு சரியான துணை இல்லை, சரியான வாழ்க்கை இல்லை, தனிமையில வாழக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலானோருக்கு இருக்கும். காதல் கூட பாத்தீங்கன்னாக்கா காதலிக்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இருக்கும். இவங்களுக்கும் காதல்லாம் ஒண்ணு ரெண்டு வரும். ஆனா அந்த காதல் இவங்களை கண்ணாமூச்சி காட்டக்கூடியதாகவே இருக்கும், ஏமாத்திட்டு போற மாதிரியே தான் இருக்கும். அப்போ அந்த காதல் சக்சஸ் ஆகலனாலையும் வருத்தம், ஆனாலையும் வருத்தம், ஆயிடுச்சுனாலையும் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்குதான் சொல்றேன் நானு. ஸோ மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க காதலும் காமமும் இவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆனா அது வந்து இவங்களுக்கு கிடைக்காது அப்படின்றதான் இந்த கர்மா சொல்லக்கூடிய விஷயம். சரி, இதுக்கும் நாம என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயத்தையும் நாம பார்க்கலாம். அடுத்ததாக சொல்ல போனாக முக்கியமா இந்த kanni rasi கன்னி லக்னத்துல பிறந்தக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு அதாவது நளினமாக இருப்பாங்க. ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கும். அதாவது பேசுறதுல ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கும். ஆனா முன்கோபமும் இருக்கும். எப்ப இவங்க கோபப்படுறாங்க அப்படின்ற விஷயமே தெரியாது எதிராளிக்கு. இவங்க நல்லாதான்ப்பா பேசிட்டு இருந்தாங்க, ரொம்ப பிளெக்சிபிளா பேசிட்டு இருந்தாங்க, இவங்க வந்து சாதாரணமானதான் நாம நினைச்சிருந்தோம்னு நினைச்சா திடீர்னு சீரும் பாம்பு போல சீரக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னா அந்த இடத்துல இவங்களுடைய கோபத்தை காட்டாம இருக்கவே மாட்டாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க அந்த கோபத்தை இவங்களே ரியலைஸ் பண்ணிடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க தனக்கு ஒரு பிரச்சனையை உண்டு பண்றாங்க, தனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள வந்து மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க, மறக்கிறது இல்லை. ஆனா அவங்கள விட்டு விலகிடுவாங்க, அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அதே போல எந்த ஒரு பழி வாங்குறதா இருந்தா கூட நேருக்கு நேரா மோதவே மாட்டாங்க யாருக்கிட்டையுமே. தந்திரமாக, ராஜதந்திரம்ன்றது இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ராஜதந்திரி அப்படின்னு சொல்லலாம். தந்திரமா அவங்கள காயை நகர்த்தி பழி வாங்குவாங்க, ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படுவாங்க. இன்னொன்னு, விதிப்படியே இந்த kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யாராவது அநியாயமாக துன்பம் விளைவிப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்க தானாகவே அழிந்து விடுகிறார்கள். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த kanni rasi கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களை தொட்டாக அவங்க கெட்டாங்கன்னு அர்த்தம். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஒரு பாக்கியம் வந்து இறைவன் கொடுத்தது என்னன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இது ஒரு பெரிய அளவுக்கு நீங்களும் யோசிச்சு பாருங்க. அப்படி ஏதாவது இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த கர்மாவை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்க, எப்படி நம்ம சில பேருக்குலாம் வேலை சரியா அமையாம இருக்கும், இடமாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டுட்டு ஒரு சரியான தொழில் அமையாம இருக்கும். அதுக்கு காரணம் வந்து கன்னி லக்னமாக இருந்து அல்லது கன்னி ராசியாவே இருக்கிறீங்கன்னாக்க அந்த புதன் வலு குறைந்து இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு படிச்சது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி படிச்சது ஒண்ணு செய்யறது ஒண்ணு செஞ்சாலும் வாழ்க்கையில முன்னேறலாம், முன்னேற முடியாதுன்னுலாம் ஒண்ணும் கிடையாது. அவங்கதான் மிக அதிகமாக முன்னேறுவாங்க. அந்த செய்யறது ஒண்ணுன்றது தன்னுடைய திறமையால இருக்கணும். நானே கூட எடுத்துக்கிறேன். இப்ப MA BEd English, MPhil வந்து இங்கிலீஷ் தான் படிச்சது. ஆசிரியரா இருந்தேன், பிரின்சிபாலா இருந்தேன், ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல்ல தான் இருந்தேன். மற்றவங்களுக்காக தான் உழைச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு நானே நான் படிச்சதை விட்டுட்டு அப்படியே அந்த படிச்சதுக்கும் நான் இப்ப செய்யக்கூடிய தொழிலுக்கும் சம்பந்தமே ஒரு துளி கூட இல்லாம இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது வந்து என்னுடைய ஹிடன் டேலண்ட், என்னுடைய மறைந்திருந்த ஒரு திறமையை நான் கண்டெடுத்து அதை டெவலப் பண்ணிக்கிட்டு அந்த தொழிலை செய்யும் போது அது பர்ஃபெக்டா சக்சஸ் ஆகுது. உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமையை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை எப்படி வெளிப்படுத்துறது, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள், அதாவது பாவ கர்மாக்கள் கழியும் போது அந்த மறைந்திருக்கக்கூடிய திறமை தானாவே தெரிய வரும் உங்களுக்கு. இப்போ திருவெண்காடு கோவில் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல சீர்காழி பக்கத்துல இருக்கு திருவெண்காடு, புதனுடைய ஸ்தலம். அங்க நீங்க போயிட்டு பாலபிஷேகம் பண்ணிட்டு ஒரு பச்சை நிறத்தில் ஆடை தானம் செய்யலாம். அந்த கோவில்ல பாத்தீங்கன்னாக்கா அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்னு இருக்கு. 3 வகையான தீர்த்த குளங்கள் இருக்கு. அங்க வந்து குளிக்க முடியாது, நீர் எடுத்து தலைமையில தொளிச்சுக்கிட்டு காலை அலம்பிக்கிட்டு நீங்க அந்த புதன் பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்யலாம். அது போக நீங்க உங்க ஊர்லயே உங்க வீட்டில இருந்தே புதன்கிழமைகள்ல நீங்க எதையாவது ஒண்ணு, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க மாணவர்களுக்கு ஒரு பேனா வாங்கி கொடுக்கலாம். அல்லது ரொம்ப ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னாக்க ஒரு புதுசா ஒரு ஷர்ட் ஒண்ணு வாங்கி தரலாம். ஆடை தானம், ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் தானம் பண்றது, இதெல்லாமும் நீங்க வந்து உங்களால முடிஞ்ச போதெல்லாம் வந்து நீங்க செஞ்சுட்டே வரும்போது புதனை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்கா அது எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் தசை புதன் புக்தி நடக்குதுன்னா அவர்களுக்கு உடல்நலத்துல பாதிப்போ அல்லது கடனோ ஏற்படுத்தும். இப்படி நீங்க வந்து bhudhan karmaவை கொண்டவர்கள் நீங்க வந்து இந்த மாதிரி ஆடை தானம் அல்லது பச்சை பயிர் தானமாக கொடுக்குறீங்க, அல்லது வந்து இந்த மாதிரி ஸ்டேஷனரி ஐட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்குறீங்கன்னாக்க உங்களுடைய நோய் நீங்கும், பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய ஹிடன் டேலண்ட்டை நீங்க கண்டுபிடிக்க முடியும். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க ஹிடன் டேலண்ட்டை நான் எப்படி வெளிப்படுத்துறதுன்னா, இந்த சோசியல் மீடியான்றது இன்னைக்கு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது யாரெல்லாம் இந்த புதன் கர்மாவில் பிறந்திருக்காங்களோ பொதுவாகவே அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். ஃபேஸ்புக் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க, ட்விட்டரை யூஸ் பண்ணுவாங்க, யூடியூப்ல வீடியோ போடலாம், என்ன மாதிரி சோசியல் மீடியாவில் தன்னுடைய தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்கன்னா நிச்சயமா குரோத் உண்டுங்க.
சோசியல் மீடியாவில இவங்க கனெக்டிவிட்டி ஆகுறாங்க அப்படின்னாக்க புதனின் கர்மாவை கொண்டவர்கள், குறிப்பா அந்த ஓன் business செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது ஃபேஸ்புக்லயோ பேஜ் ஆரம்பிச்சு உங்க தொழிலை அப்டேட் பண்ணலாம், அல்லது யூடியூப்ல ஒரு சேனல் ஓபன் பண்ணி அதை தொழிலை போட்டுட்டு வரலாம். பாக்குறாங்க பாக்கலன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலையும் உங்களுக்கு அதன் மூலம் நல்ல ஒரு பெரிய குரோத் வரும். புதனின் கர்மாவை கொண்டவர்கள் குறிப்பா வந்து அதிகமா கஷ்டப்பட்டு உழைச்சாங்கன்னா முன்னேறவே முடியாது. புத்தியால மூளையால, அதாவது மென்டல் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கெல்லாம் இவங்க பர்ஃபெக்டா செய்யக்கூடியவர்கள் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதை செஞ்சாங்கன்னா 100% சக்சஸ் ஆவாங்க. அதை இவங்க செய்யலாம். இந்த திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தான் என்னதான் சொல்யூஷன் அப்படின்னாக்க இதுவும் புதனோட கர்மா தான். புதனுடைய கர்மான்னாவே நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். அந்த marriage life ஓரியன்டா பாத்தீங்கன்னாக்க அந்த மேரேஜ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் ஒரு அவசர கதி வந்து வரும். ஒரு அரேஞ்சு மேரேஜேன்னா கூட அது வந்து முன்ன பின்ன ஒரு யோசிக்காத மாதிரி மைண்டை பிளாக் பண்ற மாதிரி இருக்கும். கல்யாணம் பண்ற டைம்ல பாத்தீங்கன்னாக்க வரன் பார்த்திருக்கீங்க, அந்த வரன் சரியா இல்லையான்னு கூட முழுமையாக செக் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த நேரத்துல இருப்பீங்க. செக் பண்ணிருக்கலாம், ஆனா பண்ண தோணல அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை. அதே போல பாத்தீங்கன்னாக்க காதல் கூட அது மாதிரிதான். ஒரு லவ் பண்றீங்க, அதை வந்து கல்யாண லெவலுக்கு கொண்டு போகணுன்ற ஒரு உந்துதல் உங்ககிட்ட இருக்குன்னா கல்யாணம் பண்ற வரல அந்த மறைந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் எதுவுமே தெரியாது. பாசிட்டிவான பாயிண்ட்டுகள் மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரியும் எல்லா மறைந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளும். சோ அந்த மாதிரி திருமண வாழ்க்கை காலகட்டத்தில் அவசரப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ரொம்ப நிதானமாக ஆய்ந்து ஆராய்ந்து ஜாதகத்தை பொருத்தங்கள் பார்த்து குடும்பத்தை விசாரிச்சு பொறுமையாக கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நல்ல வரன் அமையும் போது இன்னொரு வரனும் வந்து குழப்பம். கண்ணுக்கு வந்து அது நல்லதா தெரியும், இதுவும் நல்லா தெரியுது, ஆனா இதை விட அது பெஸ்ட் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப என்ன தோணும்னா பெரும் குழப்பத்துல வந்து ரெண்டாவது அடுத்தது வந்துச்சு பாத்தீங்களா, அதை வந்து மேரேஜ் பண்றது. அப்படி ரெண்டாவதா போய் மேரேஜ் பண்ணக்கூடிய அந்த வரன் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பின்னாடிதான் தெரியும் பிரச்சனைக்குரியது அப்படின்னு. இப்படி லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பொருள் வாங்கும் போது அதை விட பெட்டரா இன்னொரு பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியும். சரி இது வேண்டாம் அதை வாங்கலாம்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது பிரச்சனை உருவாக்குது. ஸோ மொத்தத்துல வாழ்க்கையில டூ டூ டைம்ஸ் வந்து எல்லாமே செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னி ராசிக்கு இருக்கு. அதுவும் ஒரு புதனோட கர்மா தான். சரி, இந்த பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இல்லை, காதல் இல்லை, காமம் இல்லை, அதாவது தேடி தேடி நீங்க போய் சலிச்சு போச்சு. நட்பையும் அன்பையும் நாம தேடி போனா அது தூரம் போகும், அதாவது விட்டு விலகி போகும். நாம தேடாமையே இருந்தோம்னு வச்சீங்களேன், நம்மளை விட்டு விலகாது, நம்மளை தேடி வரும். நீங்க என்னைக்கு நீங்க மத்தவங்களை தேடி போறதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கே உங்களை தேடி வரும். அதுதான் முக்கியமான சூட்சமுமே. நம்ம ஒருத்தரை வந்து தேடி பின்னாடி போறதுனாலதான் உறவுகளாகட்டும் அல்லது ஏதாவது ஒண்ணு லவ் ஆகட்டும் அல்லது கல்யாணம் ஆகட்டும், அதை வாழ்க்கை துணையோட சண்டை போயிட்டாச்சு, பிரிஞ்சிருக்கீங்க, தனித்து பிரிப்பீங்க அப்படின்னாக்க சேரணும்னு உங்களுக்கு ஒரு திங்கிங் இருக்குன்னாக்க நீங்க தூது விட்டுட்டே இருக்கீங்க, ஆனா ஆப்போசிட் சைட்ல இருந்து ஒரு நல்ல பதிலே வராது. நீங்க பாருங்க கண்டுக்காம விட்டுடுங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட் சைட்ல இருந்து ஒரு பதில் வரும். அது எஸ்ஆர் நோன்னு ஏதோ ஒண்ணு வரும், அது உங்க ஜாதகத்தின்படி. சோ அதன் அடிப்படையில நான் சொல்றது என்னன்னாக்க, அதாவது நட்பும் காதலும் நீங்க வந்து தேடி போகக்கூடாது, நாம வந்து தேடி போகக்கூடாது. அது நம்மளை தேடி வந்தாதான் அது நிஜமான காதல், நிஜமான நட்பு. நாம தேடி போய் வாலண்டரியா ஒருத்தர்கிட்ட பழகும் போது அவங்க பயன்படுத்திக்குவாங்க நம்மள, வேற ஒண்ணுமே கிடையாது. சோ அதனால இந்த புதனின் கர்மாவை கொண்டவர்கள் ஏமாறுறதுல ரொம்ப முதல் தரமானவர்கள். அதே போல இவங்க கிட்ட வந்து பேசுறவங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வகையில இவங்களை ஏமாத்திடலாமா அப்படின்ற எண்ணத்தோடயே வருவாங்க. அதுலதான் நீங்க கவனமா இருக்கணும். இந்த திருமண வாழ்க்கையில ஏமாந்துறது, அப்புறம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு பிரச்சனையோடய வாழ்ந்துட்டு இருக்கிறது, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரச்சனையோட வாழ்றது, காதல்ல விழுந்து ஏமாந்து போயிடுறது, பணத்தை இழக்கிறது அல்லது இழக்கக்கூடாது இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, இப்படி வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்க ஏமாற்றங்கள் நிறையவே இருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறது தான் அங்க பெரிய பிரச்சனை. எல்லாருக்கும் நல்லவனா இருக்கிறவன் தனக்கு நல்லவனாக இருக்க மாட்டான்னு ஒரு பாட்டுல கூட ஒரு வேர்டு வருது. அதை மைண்ட்ல நாம வச்சுக்கணும். எல்லாருக்குமே நல்லவனா இருந்தாலையும் இருக்கிறோமோ இல்லையோ, நமக்கு நாம நல்லவனா இருக்கணும் அப்படின்றது தான் இங்க முக்கியமான ஒரு சூட்சமுமே. மதுரை மீனாட்சி அம்பாள் சுந்தரேஸ்வரரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது உங்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் அந்த அம்மா ஒரு சொல்யூஷனை கண்டிப்பா கொடுப்பாங்க. தலைக்கு வரக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது தலைப்பாகையோடு போயிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல உங்களுக்கு அந்த மீனாட்சி அம்பாளுடைய அருளும் ஆசியும் இருக்கும்போது எந்த விதமான துயரமும் உங்களை அண்டாது. இதுதான் முக்கியமான சூட்சம். தொடர்ந்து மீனாட்சி அம்பாளை நீங்க கும்பிடுங்க. அல்லது பழனி முருகன் அல்லது திருச்செந்தூர் முருகன், முருகப்பெருமானுடைய வழிபாடு கன்னிராசிக்கு ஒரு அற்புதமான பலனை தரும். முக்கியமா திருச்செந்தூர் போயிட்டு வந்தா ஒரு திருப்பம் வரும், நம்ம வீடியோக்கள் கூட போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.